வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது 17வது டேட்டுக்கு உண்டான ஜாதகங்களை பார்க்கலாங்க. சரிங்களா? 1990லேருந்து 2000 வரைக்கும் உண்டான ஜாதகத்துக்கு உண்டான விளக்கத்தை பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போதைக்கு பார்க்கக்கூடியது முதல் ஜாதகம். அதாவது 17/11/1990 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து 35 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை அன்னைக்கு, அமாவாசைங்க அன்னைக்கு, விசாக நட்சத்திரம் துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு. இந்த விசாக நட்சத்திரம் துலாம் ராசிக்கு யார் சந்திராசிரமமாக வருவா அப்படின்னா ரிஷபராசி சந்திராசிரமமாக வரக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? தி து தே தோ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த விசாக நட்சத்திர துலாம் ராசி பொருந்தும் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூச நட்சத்திர கடகராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. சரி, இந்த விசாக நட்சத்திரம் துலாம் ராசியில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் பிறந்திருக்கவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் உடல் பருமனாக இருக்க வேண்டிய சூழ்நிலை, நீதிமான், நேர்மைமான், சரிங்களா, கொடுக்குற மனப்பான்மை எல்லாமே இருக்கும். ஆனால் தனக்குன்னு நீங்கள் கொஞ்சம் சேர்த்து வைக்கிற அமைப்பு முதல்ல சிறு வயசில் இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குங்க. ரொம்ப நல்லவங்க தான், எல்லாத்துக்கும் சமமாக நடந்துக்குவீங்க அப்படிங்கிற வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் பிறக்கும் போதே குருவோட சாரத்தில் பிறந்ததுனால குரு தான் தசாபுத்தி நடத்துவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி தசை ஒரு 19 வருஷமும் புதன் தசை ஒரு 17 வருஷமும் தசாபுத்தி நடத்த வேண்டிய சூழ்நிலை. இப்போதைக்கு புதன் தான் தசாபுத்தி நடத்திட்டு இருப்பாங்க. இந்த புதனை பொறுத்தளவுக்கு காதல்காரகன் அப்படின்னா விருப்பப்படக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வயசு 35 வயசு ஆயிடுச்சுங்க, என்னம்மா அந்த மாதிரி அப்படின்னா தாராளமாக அது கொடுக்குங்க. அது சாகு வரைக்கும் புதன் தசை வந்தது அப்படின்னா அது காதல்காரகன் விருப்பப்படுவாங்க, வேற ஒருத்தங்களோட வச்சு பேசப்படுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, இந்த புதன் தசையை பொறுத்தளவுக்கு யாருக்கெல்லாம் தீமை செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். ஒன்று விருச்சக லக்னம், மேச லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம். இந்த 4 லக்னத்துக்காரங்களுக்கு பாதகமாக செயல்படும் இந்த புதன் தசை அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போனா இவங்களுக்கு ஒன்று கடனோ, நோயோ, வம்பு வழக்கு பிரச்சனையோ, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறதோ, பூர்வீகத்தை விட்டு வெளியில் போக வேண்டிய சூழ்நிலையோ, கணவன் மனைவி கடையில் இருக்கிற ஒற்றுமை தடப்படக்கூடிய அமைப்போ, இது எல்லாத்தையும் ஏற்படுத்துவாங்க. ஒரு சில விஷயத்தில் இதில் பார்க்கும்போது இது காலசர்ப்பதோஷமாகவும் செயல்படும் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு சில பேர்த்துக்கு திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணாலும் சேர்ந்து வாழ விடாது, சண்டை சச்சரவு பிரிவில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்திடும். செவ்வாய் வக்ரமாய் போய் இருந்தது அப்படின்னு சொன்னால் நிலவுலன்களில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா முதல் கணவன் தங்க மாட்டான். இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க அந்யோன்யமாக இருந்தாலும் ஆயுளுக்கு பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுத்துரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இதே நாடி முறைப்படி நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது எல்லாமே லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் விபத்துகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அம்மா அரசு சம்மந்தப்பட்ட வேலையோ இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கோபக்காரங்க, ரோசக்காரங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாங்க. வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு, மனைவி வந்ததுக்கப்புறம் மனைவி கையில் அதிகாரம் போகக்கூடிய அமைப்பு, தலக்கணம் பிடிச்சவங்க, தான் எடுத்தது தான் இறுதியான முடிவுன்னே உட்காந்துருப்பாங்க. கொஞ்சம் நோயாளித்தன்மைக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பசுமாட்டுக்கு தீவனம் கொடுங்க. முழு மகாபாரத கதையை கேளுங்க, பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். நீங்கள் ஊருக்கு உழைக்கிறவன்னு பேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை, வீட்டை கவனிச்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற தன்மையும் உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்கலாங்க. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க, தலக்கணம் பிடிச்சவங்க, கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய அமைப்புக்கு எடுத்துகிட்டு போயிடும். முதல் கணவன் தங்க மாட்டான், இல்லை சகோதரனால் பிரயோஜனம் இருக்காது. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகள், வண்டி வாகனம் வச்சுருந்தா நல்ல லாபம், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சிருந்தாலும் நல்ல லாபம். ஒரு சில பேர் ஆண்கள் எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரானிக் பொருள் வாங்கி விற்றாலும் லாபத்தை கொடுக்கக்கூடியது. நீங்களும் எலக்ட்ரானிக் கடை சம்மந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் வாங்கி விற்றாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு, கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு சொன்னால் வண்டி வாகனம் இப்போதைக்கு எடுக்கக்கூடிய யோகமாக இருக்குது, தாராளமாக எடுக்கலாம். மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம ஜாதகத்துக்கு 200 ரூபாயும், ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு 1500 ரூபாயும், வாஸ்து பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா 2000 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறேங்க. ஜாமக்கோள் பிரசனம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக பார்த்து கொடுக்குறோம். வேறு எதுவும் சந்தேகம்னா தாராளமாக கேளுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.